அதெல்லாம் அறிவுஜீவிகள் ஒன்று சேர்ந்து, பணபலம் ஒன்று சேர்ந்து, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து பாட புத்தகங்கள் வழியாக பிரச்சாரம் செய்து ஒழிக்க முடியாத ஒன்றை ஒரு ஆயத்திலே Islam ஒழிக்குது. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட மார்க்கம் பாருங்க. ஒரு ஆயத்தில் ஒழிக்குது. யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். இந்த ஒரு ஆயத்தில Islam தரை மட்டமாக்குதுங்க. அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்ட மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் பாருங்க. அறிவுஜீவிகள் ஒன்று சேர்ந்து, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் ஒன்று சேர்ந்து ஒழிக்க முடியாத ஒன்றை ஒரு ஆயத்தில் Islam ஒழிக்குது. யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இந்துக்களா, கிறிஸ்தவர்களா, வேதக்காரர்களா, ஹரிஜனங்களா, தாழ்த்தப்பட்டவர்களா, யாராக இருந்தாலும் சரி, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, நீங்கள் அனைவரும் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள் தான். யாரும் பாகுபாடு இல்லை. இனத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ குலத்தின் அடிப்படையிலோ நீங்கள் வேறுபாடு அல்ல. இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, நீங்கள் அனைவர்களும் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். உங்களிலே யார் சிறந்தவர்கள் தெரியுமா? யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நீதமான அடிப்படையில் ஒழுக்கமாக இந்த உலகத்திலே வாழ்கிறீர்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று Islam பறைசாற்றியதை, இது போன்ற ஒரு வசனத்தை இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய வேதங்களிலையும் கொண்டு வந்து காட்டு. இந்த உலகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட வேதங்களையும் நீங்கள் கொண்டு வாருங்கள், பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாதுங்க. வேதங்களே அதை போதிக்கிறது. வேதங்களே எதை போதிக்குது? ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டு அவன் தலையிலிருந்து பிறந்தான், இன்னொருவன் தோல்ல இருந்து பிறந்தான், இவன் தொடை பகுதியிலே பிறந்தான், அவன் காலிலே பிறந்தான். யார் சொல்றா? வேதங்கள் சொல்கிறது. Islam சொல்கிறது அப்படி அல்ல. நீங்கள் அனைவரும் மனிதர்களா, மனித படைப்புகளா, எல்லாம் ஒண்ணுதான், எதுலையும் பாகுபாடு இல்லை என்று Islam பறைசாட்டியதே அது ஏற்றளவில் இல்ல, நடைமுறைப்படுத்தி Islam காமிக்கிறது. ஏற்றளவில் இல்லாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்திலே மகத்தான புரட்சி ஏற்படுத்தியவர்கள். என்ன செஞ்சாங்க? தன்னுடைய மாமி மகள், அரேபிய வம்சத்திலே உயர்ந்த வம்சமாக இருக்கிற குறைஷிகள்ல இருக்கிற தன்னுடைய மாமி மகள் ஜைனப்பை தன்னிடத்திலே அடிமையாக இருக்கிற ஜைதுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்களே. உலகத்தில எந்த ஒரு மதத்திலேயாவது இந்த நிகழ்ச்சியை காமிக்க பார்க்கலாம். உலகத்திலே இருக்கிற எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், இப்படி ஒரு சம்பவத்தை Islam அல்லாத ஒன்றில் நீங்கள் காமியுங்கள். முடியாது, கியாமத் நாள் வரைக்கும் முடியாது. ஒரு அடிமையாக இருக்கிற ஒருத்தருக்கு தன்னுடைய மாமி மகளை திருமணம் செய்து கொடுத்தார்களே, அது மாத்திரம் தானா? அரஃபா பெருவழி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு சில நாட்கள் சில காலங்களுக்கு முன்னால் எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி அறிவிப்பு செய்தாங்க. லா ஃபலில் அலி அரபியன் வலா அலி அஜமியன், லா ஃபலில் அலி அஜமியன் வலா அலி அரபியன். அரேபியராக இருந்து கொண்டு அந்த அரேபிய வம்சத்தில் என்ன அறிவிப்பு செஞ்சாங்க? அரபி பேசக்கூடிய மக்களே, அரபி அல்லாத மக்களை விட உங்களுக்கு எந்த சிறப்பும் இல்லை. அரபி அல்லாத மக்களே, அரபியர்களை விட உங்களுக்கு எந்த சிறப்பும் இல்லை. உங்களுடைய தாயும் ஒருத்தர், உங்களுடைய தந்தையும் ஒருத்தர், உங்களை படைத்த இறைவனும் ஒருவன் தான். ஆக நிறத்தின் அடிப்படையிலையும் குலத்தின் அடிப்படையிலையும் உங்களுக்கு மத்தியில எந்த வேறுபாடும் இல்லை. இந்த சட்டம் தேவையா? மனிதனால் உருவாக்கப்பட்ட மனிதனை பாகுபடுத்துகிற மனித சட்டங்கள் தேவையா? அப்படியானால் அன்பிற்குரியவர்களை, நிறைய விஷயங்களை சொல்லலாம், கொடுக்கப்பட்ட நேரங்கள் குறைவு, இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். பார்க்கிறோம், இன்றைக்கு ஒரு குற்றத்தை தடுப்பதற்கு இந்த நாட்டிலே வழி இருக்கிறதா? அதுவும் வழி இல்லை. குற்றவியல் சட்டங்கள் அதிலேயும் கோளாறுகள். ஜெயில இருக்கிறான், ஆண்டு கணக்காக ஜெயில இருந்த பிறகு விசாரணை என்ற பெயரில் ஆண்டு கணக்காக ஜெயில 7 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட் என்ன வருது? இவர் நிரபராதி. 5 வருஷம் குடும்பத்தை பிரிஞ்சு, பெற்ற பிள்ளைகளை பிரிஞ்சு வாடினானே 5 வருஷம் என்ன நிலை? இது ஒரு பக்கம். அதே போன்று குற்றங்கள் சட்டங்கள் கடுமையா இல்லாத காரணத்தினால 56 முறை சைக்கிள் திருடினவன் 57வது முறை கைது. பத்திரிகை பார்க்கிறோமா இல்லையா? சட்டங்கள் இல்ல. Islam சொல்கிறது, திருநானா கையை வெட்டு, திருடி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கையை வெட்டு. அடுத்த முறை திருடுவானா? திருடுறதை பற்றி யோசனை பண்ணுவானா? சாத்தியம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, இறைவனால் வகுத்து தரப்பட்ட அந்த சட்டங்கள் தான் இந்த உலகத்தில் தீர்வு சொல்ல முடியும். அது அல்லாத எந்த சட்டங்களாக இருந்தாலும் சரி, சில காலத்திற்கு வேண்டுமானால் அது மிகப்பெரிய பேசப்படலாம். கம்யூனிசத்தை பொறுத்தவரையில மிக பிரம்மாண்டம் பேசப்பட்டுச்சு. இன்றைக்கு அது இல்லை. இன்றைக்கு பெரும்பாலான நாட்டில் அது இன்றைக்கு அடியோடு போயிருச்சு. காரணம் என்னது? சில காலங்கள் நிற்கும். இறைவனால் வகுத்து தரப்பட்ட அந்த சட்டங்கள் தான் காலாகாலத்துக்கு நிற்குமே ஒழிய, அதுதான் மனித பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியுமே தவிர எந்த சட்டங்களும் தீர்வு ஏற்படுத்த முடியாது. அப்படியானால் இந்த மாநாட்டின் வாயிலாக இங்கே வந்திருக்கிற மாற்று மத நண்பர்களுக்கு, அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் நாம் சொல்கிற அழைப்பு, இந்த உலகத்திலேயும் சரி, மனிதனுடைய இறப்பிற்கு பிறகு இருக்கிற அந்த மறுமை வாழ்க்கை, அந்த ரெண்டிலையும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்தால், இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும், மறுமை நாளிலேயும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு உங்களுக்கு இருக்குமேயானால், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மார்க்கம் இந்த Islam மாத்திரம்தான்.
இந்த Islam அல்லாத ஒன்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் எந்த விதமான விடிவும் உங்களுக்கு ஏற்படாது. ஆக அன்பிற்குரியவர்களே, சகோதர வாஞ்சியோடு அழைக்கிறோம். மதத்தின் பேரால் இருக்கிற பற்றால் அல்ல, மத வெறியால் அல்ல, சகோதர வாஞ்சையோடு. நீங்களும் நாங்களும் சகோதரர்கள். இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, நீங்களும் நாங்களும் சகோதரர்கள், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில்.